இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே மனிதன், குறிப்பாக கர்த்தருடைய ஜனங்கள், உலகத்திற்குள்ளே அதிக கவனம் செலுத்தி ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஒரு நபர் பிசினஸ் செய்கிறார் என்றால் அவர் காலை முதல் இரவு 10 அல்லது 11 மணி என்று சொல்லி தன்னுடைய பிசினஸுக்கு முதலிடம் கொடுத்து அதை முன்னேற்றி செல்லுகின்ற அந்த பாதையிலே அதிகமாய் செயல்படுவதை நாம் பார்க்க முடியும். அரசு துறையிலே பணி செய்து கொண்டு இருக்கிறார்கள் அல்லது தனியார் துறையிலே பணி செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால், காலையில் எழுந்து தங்களுடைய பிள்ளைகளை பாடசாலைக்கென்று ஆயத்தப்படுத்திவிட்டு அவர்கள் தங்களுடைய பணிக்கு வேகமாக கடந்து செல்கிற ஒரு காட்சியை விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலும் நாம் அதிகமாய் காண முடியும். உலக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரயாசப்படுகிற அநேகரை நாம் பார்க்கிறோம். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள், அவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அவசரமான உலகத்திலே ஆண்டவருக்கென்று காத்திருப்பதற்கு பதிலாக சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே நான் எப்படியாவது ஆசீர்வதிக்கப்பட்டு விட வேண்டும் என்ற அந்த விருப்பத்திலே ஓடிக்கொண்டிருக்கிற அநேகரை நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதம் 31:24 கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49:23 கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 64:4 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகள் என்ற ஒரு வார்த்தையை நாம் அதிகமாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் தமது செவியை என்னிடமாய் சாய்த்தார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலக பிரகாரமான வேலைப்பாடுகளிலே அல்லது சம்பாத்தியங்களிலே நாம் கவனம் செலுத்துவது அவசியம். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, வேதாகமம் முழுவதையும் நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது சோம்பேறித்தனத்திற்கு இடமில்லை. கடினமான உழைப்பை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தருக்கென்று நாம் காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகாலமே ஆயத்தமாகி தேடுகிறார்களோ அவர்கள் அவரை கண்டடைவார்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தரை தேடுவதற்கு அல்லது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படும்படியாய் நாம் பொறுமையோடே காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எபிரேயர் 6:15 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆபிரகாம் பொறுமையுடன் காத்திருந்து கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாதிருக்கிறேனே என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்ற சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் நம்பி விசுவாசித்து அவன் பொறுமையோடே காத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. சாராளின் கற்பம் செத்து போயிற்று. ஆபிரகாமுக்கு கிட்டத்தட்ட 100 வயதாகிவிட்டது. சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது ஏதுக்கள் இல்லை, வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஆபிரகாம் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு பொறுமையோடே காத்திருந்தான். வேதம் சொல்லுகிறது, நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தான். ஏனென்றால் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை கொடுக்க வல்லவர் என்பதை விசுவாசித்து அவன் மிகுந்த பொறுமையோடே காத்திருந்தான் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவன் பொறுமையோடு காத்திருந்து ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின ஈசாக்கை பெற்றுக்கொண்டான் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொண்டிருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மில் செயலாற்றும்படியாய், கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நடத்தும்படியாய், கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை உயர்த்தும்படியாய், நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் நான் பொறுமையோடே காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்காக பொறுமையோடு கூட காத்திருக்கிறார்களோ கர்த்தர் அவர்களுக்கு ஒரு புதிய பலனை கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் புது பலன் அடைவார்கள், ஆண்டவருடைய வல்லமையை அனுதினமும் பெற்றுக் கொள்வார்கள், கர்த்தருடைய பிரசன்னத்தினாலே நிரப்பப்படுவார்கள். அவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எழும்பி பிரகாசிக்கிற ஒரு பெரிய கிருபையை கர்த்தருக்கென்று நாம் காத்திருக்கின்ற பொழுது அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உலக ஆசீர்வாதம் வேண்டும், அதை காட்டிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற அந்த அனுபவத்திலே ஆண்டவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நடத்தி நம்மை சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்த லூக்கா 10:42 நாம் வாசிக்கின்ற போது, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். மரியாள் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தின் அருகே அமர்ந்திருந்து இயேசு கிறிஸ்து சொன்ன உபதேசத்தை, வசனத்தை கேட்டுக்கொண்டே இருந்தாள். மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் அவசரமாய் செயல்பட்டு கொண்டிருந்தாள். அவள் இடையே வந்து இயேசுவை பார்த்து, உமக்கு கவலை இல்லையா? நான் மட்டும் வேலை செய்கிறேன், இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருப்பது முக்கியம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் அவருக்காக அவர் செயலாற்றும்படியாய் பொறுமையாய் காத்திருக்கிறார்களோ, அவர்கள் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். கர்த்தருக்கு காத்திருப்பவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்ற வசனத்தின்படியே பூமிக்குரிய சகல ஆசீர்வாதத்தையும் அவர்கள் சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக உங்கள் அறை வீட்டை பூட்டிக் கொண்டு காத்திருங்கள். ஆண்டவர் உங்களை எல்லா நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் சகல நன்மையினாலும் உங்களை நிரப்பி பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலப்படும்படியாய் ஒருவேளை சட்டைகளை அடித்து எழும்புகின்ற ஒரு பறக்கிற அனுபவத்தை உடையவர்களாக நம்மை மாற்றிவிட ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் புதுபலன் அடைவீர்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மில் செயலாற்றும்படியாய் நாம் காத்திருப்போம். எப்படி ஆபிரகாம் பொறுமையுடன் காத்திருந்தானோ அப்படியே நீங்களும் காத்திருங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார், ஒரு பெரிய அதிசயத்தை செய்கிறார். அவர் கர்ப்பத்தின் கனிகளினாலே உங்களை நிரப்புகிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்காக நீங்கள் காத்திருக்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பெரியவராயிருந்து ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வசனத்தின்படியே ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆண்டவருக்காக அதிகாலமே அதிகாலமே முதலிடம் கொடுத்து நாம் காத்திருப்போம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவார். நீங்கள் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது அவர் உங்களுக்காக மிகப்பெரிய நன்மைகளை, மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை, மிகப்பெரிய சமாதானத்தை, மிகப்பெரிய மகிழ்ச்சியை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.